டே வாடா, விளையாண்டுலாம் போதும், ரொம்ப நேரம் விளையாடியாச்சு. அம்மா வேற வீட்டுக்கு வந்திருக்கோம், எனக்கு வேற ரொம்ப பசி எடுக்குதுடா, வாடா வீட்டுக்கு போகலாம். சரி வாடா போகலாம். அம்மா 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 அக்கா அம்மா இல்லையாக்கா?
அம்மா வேலையிலேருந்து இன்னும் வரலடா.
எனக்கு வேற பசி எடுக்குதுக்கா, எப்பக்கா வரும் அம்மா?
மணி 7 ஆகுது, 9 மணிக்கு தான் வரும் அம்மா.
9 மணிக்கா? எனக்கு வேற ரொம்ப பசி எடுக்குது, என்ன இங்கே செஞ்சு கொடுக்கா.
அம்மா 9 மணிக்கு தான்டா வரும். சரி இங்கே இருங்க, நான் தோசை சுட்டு தரேன்.
சரி அக்கா.
நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே உட்காந்து விளாடுங்க.
சரி வாடா, நம்ம ரெண்டு பேரும் போய் விளாடலாம்.
நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே உட்காந்து விளாடுங்க.
சரி வா, நம்ம ஹேண்ட் பப்ஜி விளாடலானே. 1 2 3 4 5 6 7.
நீங்கள் விளையாடுங்க, நான் போய் தோசை சுட்டு எடுத்து வரேனே. ஐயோ இது வேற எப்போ தான் வேணுமோ, தம்பிங்க வேற பசி எடுக்க சொல்கிறாங்க. டே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, தோசை எடுத்துன்னு வந்துடுறேனே.
ஆ சரிக்கா. 5 6 7 8 9 10 11.
டே தாங்கடா தோசை.
ஐ தோசை.
இங்கே இருங்கடா வரேன்.
ஆ சரிக்கா. அக்கா இன்னும் ஒரு 3 தோசை.
டேய் இருந்த மாவு தானே உங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன், தோசை மாவு இல்லைடா. அம்மா வந்தோடனே தோசை மாவு வாங்கிட்டு வரோம், உங்களுக்கு ஊற்றி தரேன். டேய் சாரிடா, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்கடா.
சரிக்கா, அம்மா வந்து தோசை சுட்டாக்கா நான் சாப்பிட்றேன்.
ம் ஓகேடா தம்பி. இப்போ இருக்குத அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்கண்ணே, அம்மா வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி தருவாங்க.
ம் சரிக்கா.
சரி இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிடலாம், அம்மா வந்தால் நம்மளுக்கு நிறைய தோசை சுட்டு தரோண்ணே.
ம் சரிண்ணா.
அஞ்சு விரல்களை கோத்து நாம 10 விரலானோம். மணக்கோலத்தில் பார்த்தா அந்த சின்ன பொண்ண காணோம். சில நாளில் நீ என் தாயே, சில நாளில் நீ என் சேயே, நீ.